நீங்க கிரீஸ் எடுங்க,
நான் எடுக்க ஒண்ணாண்ணே.
அதை கொண்டாந்து விநாயகர்கிட்ட கொடுங்க.
அண்ணே
மாப்பிள்ளைங்க வாங்க, இளையராஜா நீங்க வாங்குங்க.
அண்ணே பாருண்ணே. அண்ணே இங்கே பாருண்ணே.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ காட்டியாச்சு காட்டியாச்சு.
அண்ணே இங்கே பாருண்ணே.
ஓகே தலைவர்.
கொடி பரிசு வழங்குகிற டாடா ஏசி முத்துராஜாங்க. கட்டிட்டு வார, ஒண்ணுன்னா வார. முத்துராஜா கொடுங்க. பரிசுக்கு மட்டும் தட்டோட கொடுங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்கண்ணே. ஓகேண்ணே, மகிழ்ச்சி.
சரி, நன்றி.
இதானே முதல் பரிசு, இதானே ஃபஸ்ட்டு.
அடுத்து எல்லை பரிசு இல்லைங்க இளையராஜா. எல்லை பரிசு வழங்குகிற ஓம் சக்தி முத்தண்ணங்க. முத்தண்ண, இந்த ஆண்டு மட்டுமல்ல, எந்த ஆண்டு மணமேல்குடியில் அம்பாளுக்கு நிகழ்ச்சி நடந்தா அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு பந்தலை நல்லா செஞ்சு கொடுக்கணும். நம்ம பேர பிள்ளைகளுக்கு ஒரு புண்ணியத்தை தேடுவோம். நம்ம காலம் தாண்டிட்டோம், இனிமேல் இருக்கும் பிள்ளைகளுக்கு அந்த அம்பாள் நல்லதை செய்யறேன்.
ஓகே ம் ஓகேண்ணே.
எல்லாத்தையும் வளர்ச்சி அடிச்சு நீங்க கிளம்பலாம். அடுத்த ஆளை கூப்பிட்டுக்கிறேன். குத்துவிளக்கு 5 மாட்டுக்கு,
அண்ணே இருண்ணே இருண்ணே. ஆ ஓகேண்ணே.
அஞ்சாவது மாட்டுக்கு தான் கலப்பை. போயிட்டு வாங்க. இலக்கிய செல்வன் அவர்கள் சேரன் மேஸ் எங்க சேரன் மேஸ் மாப்பிள்ளை குடும்பிய காணுங்க.
தெளிவா பரிசு சரி தெளிவா. தம்பி கொஞ்சம் பேக்கில் வாங்கடா டேய். ஆ இந்த இரு, இரு, அங்கிட்டு வரேன். கை கை எடுக்கணும்.
என்ன நீங்களே கொண்டு போறீங்க?
ஓகே அண்ணா அண்ணா கொஞ்சம் சென்டர் வாண்ணே, இருண்ணே.
சுந்தரராச நினைவாக ரத்தனக்கோட்டை அடங்கலகாத்த ஐயனார் PM Sakthibalan.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
இந்த வரமா. அடுத்த ரெண்டாவது மாட்டுக்கான கிரைண்டர் கூடாங்க. கிரைண்டர் பரிசு வழங்குகிற சர்க்கரை மெட்டல் ராஜா அண்ணன்.
இல்லை அந்த வேறு கொடுத்துருக்காப்புல. ம்
ஆ ஓகேண்ணே.
அடுத்து மூன்றாவது கோப்பை ஒண்ணு ஒண்ணு தான்டா இருக்கா? அண்ணா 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 நல்லா இருக்கணும் அண்ணா.
ஓகே
அடுத்து குத்து விளக்கு வரட்டும்.
மாமா அண்ணே.
குத்து விளக்கு முதல்ல உங்களுக்கு மிக்சியை கொடுப்போம். அடுத்து மூன்றாவது பரிசுக்கான மிக்சியினை வழங்குகிற திரு கே முருகானந்தம் அவர்கள் ஏழுமலையார் டிரான்ஸ்போர்ட்.
பண்டாரி அப்படியே பாருங்க பாருங்க.
எல்லா மாட்டுக்கும் குத்து மிளகா அடிக்கலாம். மிக்சியை கொண்டு வச்சு அடி
வேடா கொண்டடா.
ஆ
ஆ ஓகே.
பட்டி விட வச்சிருக்காரு. என்ன பிள்ளைகள் நாலாவது பரிசாகப்பா.
ஏய் தெலுங்கு medical பிரேம் பிரதர்ஸ் புதுப்பட்டி மரமேல் சின்னையா.
மாமா மாமா இந்த பக்கம் இந்த பக்கம் வாங்க மாமா.
மிக்சி கொடுத்தாச்சு, ஏர் கூலர் கொடுத்தாச்சு, அஞ்சாவது மாட்டுக்கு என்ன இருக்கு?
ஆ ஓகேம்மா.
மின்விசிறி.
மாப்பிள்ளை சைடாக என்ன மாப்பிள்ளை? ஆ சரி கொடுங்கப்பா. என்ன உங்க கடைசியில் ஒரே ஜம்மா ரேட் நம்ம டீமுக்குள்ளே போயிடுச்சா? சரி சரி.
பாடுவாங்கொல்லை தோரங்குறிச்சி நாகராசு தோரங்குறிச்சி நீங்க வாங்கிட்டீங்களா?
வெங்கடண்ணே.
அடுத்து கலப்பை கொடுக்குறவங்க
ஏ எல்லாம் கை தடுங்கப்பா.
கலப்பை வாங்குற மாதிரி செல்வா நீ கொடு, நீ வாங்க.
செல்வா கலப்பேப்புரா
ரெண்டு பேரும் அப்படி நீங்க ரெண்டு பேரும் அப்படி இதை வச்சுக்க, இது ரெண்டையும் எல்லாமே வச்சுக்க, இது உன் பொறுப்பு.
இதாண்டா முக்கியம்.
அடுத்து அப்படி வச்சுக்க. கொடுக்காதீங்க, நீ கூட வச்சுக்காதீங்க, உன்னை ஒப்படைச்சாச்சு.
இந்த ஆ தம்பி தள்ளி வாடா.
அதுக்கெல்லாம் எடுத்து கட்டுறா.
மாமா மாமா கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வாமா.
ஏன்டா பயப்படுற? போடாது.
சரி சரி அப்படியே பாருங்கண்ணே.
வெங்கடேஷ் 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 ஒரு சைடு அந்த பக்கம் போயேன்.
சரி, ஒரு தாம்பாளத்தில் முதல் பரிசு வச்சு பரிசு கொடுங்க.
ஆ ஆ
அதனை பெறுவது திரையாகுடி கதிரேசன் துணை பெரிய ஐயனாருடைய வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு.
ஆ ஆ அப்படியே.
மாப்பிள்ள இதுக்கு முதல் பரிசுக்கு என்ன கிரைண்டர் கொண்டாங்க.
ஆ thanks sir. Okay.
நன்றி. நில்லுனே எல்லை பரிசு வாங்கிக்கிறேன்.
நிறையா பொறுத்து
அடுத்து எல்லை பரிசு வாங்குகிற எம்டி சந்தனராஜ் வடக்கு மணமேல்குடி விநாயகா ஸ்டுடியோ.
புறா அண்ணே.
வாங்க கூடாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் தான் சொல்றேன். சந்தனராஜ் எங்க? எம்டிஎஸ் எம்டிஎஸ் நில்லுங்க. குத்து விளக்கு கொடுப்பா. குத்து விளக்கு பரிசுதான் இளைஞர்கள் வாங்கி வழங்குறாங்க. பொறுமையா நின்று வாங்குங்க.
ஓகேண்ணே.
தட்டு குத்து விளக்கு கவரு கலப்பையை தூக்கிட்டு போய் உளியா போயா.
இந்தா இங்கே இருக்கேன்.
கொடுத்துறேன், ரெண்டாவது கொடுத்துறேன்.
ஆ ஓகேண்ணே.
தோரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அஞ்சூரணி காலனி கருப்பையாம்பலம் நாகராஜ் பாகவதர் வாங்கி மிக்சி
சார் சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க. ராஜ் சார் ப்ரோ இங்கே பாருங்க.
மிக்சி ஒன்று வந்தாங்க.
ஆ ஏ சொல்லலாம். ரெடி. ஓகேண்ணே ஓகேண்ணே. ஹரிஷ் அப்படியே பாரு அண்ணே.
அடுத்து
இவனா இந்த பக்கம் திரும்ப தம்பி முகம் தெரியல தம்பி,
மின்விசிறி வழங்க ராஜேந்திரன் குடும்பத்தார்கள் வாங்க.
முகம் தெரியலப்பா. தம்பி நல்லா உள்ள வாடா.
கொடுங்க தலைவா.
இல்லை.
ஃபேனை கொடுத்து அவருக்கு கொடுங்க. ஃபேனு, ஒரு குத்து விளக்கு.
வெங்கடேஷ் வெங்கடேஷ் தள்ளிக்க முத்துராமலிங்க அப்பா தெரியும். வெங்கடேஷ் அப்படியே முத்து அப்படியே அவர் தெரியும் அப்பா.
ஐயா இங்கிட்டு பாருங்க. ஆ சூப்பர் ஐயா.
ஆ சரி, சூப்பர் சூப்பர். ஏப்பா அப்பா இருப்பா. ஆ ஓகேப்பா,
பரிசை கொடுத்து முத்திரவாண்டி வாங்கிக்கோங்க.
வாங்க.
சொல்லிக்கிறீங்க மணியாரம் சொல்லி எங்களுக்கு ஆடல் பாடல்
ஆமா, மஞ்சள் முத்துராசி தேவர் ரெண்டு கொடுக்குறான். குத்து விளக்கு கொடுங்க.
எல்இடி நண்பர்.
இங்கேரா எங்கே பயந்து பயந்து நிற்கிற? இரு.
புடியா
ஏய் ஏய் கலப்பை நல்லா தெரியும்டா. நீங்கள் தெரியாட்டி பரவாயில்ல, கலப்பை தெரியும்.
இங்க பாரியா, இங்க பாரியா கேமராவா. ஏய் இங்க பாரியா.
எங்கே வெங்கடேஷு? ஆ
அஞ்சாவது மாட்டுக்கு கொடுத்துறியா?
ஆ போட்டு போட்டு.
மாப்பிள்ளை முன்னாடி வா.
கலப்பையை கொடு. செல்வா செல்வா, நீ பிடிச்சி குடியா? அவங்க ஏன் பிடிச்சி குடியா?
ஆ வெங்கடேஷ் அல்ல, வெங்கடேஷ்
அப்படியே பாருங்க பாருங்க.
குத்து விளக்கு இருந்தா குத்து விளக்கு ஒன்று கொடுங்க.
வெங்கடேஷ் அவன் மாப்பிள்ளை நல்லா தெரியலடா, மறைக்கிறியா? ஆ இங்கே சொல்லுங்கப்பா கொஞ்சம் லைட்டாக ரிப்போர்ட்டரா.
5 பேருக்கும் போடு. பத்திரிக்கை 5 பேருக்கும் போடு. போடுங்க மாப்பிள்ள, வாங்கி
இங்கே பாருங்க லைட்டாக, எல்லாம் வீடியோ பார்த்தா தெரியும்.
வாங்க சார், வாங்க சார்.
கவலை.
துண்டெல்லாம் இருக்கு, வாங்க.
போட்டுங்க போட்டுங்க.
சண்டி புகழ் இங்கே பாருங்க சார்.
அங்க போடுங்க.
பார்க்கலாம் சொன்னீங்க, கிளிப்பிங் கேட்டால் மட்டும் போட்டு.
இடியா நினைக்கிறியா? 3 பேரும் போடு. அவங்க 5 பேரும் பத்திரிக்கை துறை,
சார் இது போட்டுருவோம் சார், நல்லா இருக்கு. இது நான் போட்டுருவேன் சார்.
பத்திரிக்கை துறை. திருநெல்வேலி நண்பர்கள் வாங்க. கிரீஸ் அமுதா என் மாப்பிள்ளைக்கு தான் ஏறு ஊழல் கொடுத்தது போட்டாச்சு, போதும். கிரீஸ் வாங்க. கிரீஸ் மாப்பிள்ளைக்கு தான் முதல்ல போட்டவங்க.
போத்தியாச்சு போத்தியாச்சுப்பா, போத்தியாச்சுப்பா. சரி சரி.
இது யூடியூப்.
அதுக்கே தலையில் முக்காடு போடுறான்.
அமுதா கல்யாணராமன் அவர்களுக்கு வடக்கூர் கிராமத்தின் சார்பாகவும் எனது அன்பு தந்தைகள் அருமை மாப்பிள்ளைகள் இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை ஊற்றி கௌரவப்படுத்தப்படுகிறார்.
என்னப்பா அங்கே மட்டும் துண்டு நல்ல துண்டா இருக்கு.
மணிமுத்து குமார் ஐயா,
கறி சரியா.
அதே யாரையா ஈடுபட்டுறவங்க எல்லாரும் இங்க வாங்க.
நம்ம ஊரில் காது அசிங்கமாக.
நாகரையா போட்டாச்சு.
இந்த
வாப்பா வளர்த்தூர் ஐயா, வாடா ஒரு தம்பி வாங்கடா. இல்லடா உனக்கு சிறப்பு பரிசு கொடுக்குறா, நீ கம்மாக்கில போனதுனால நீ எங்கடா போயிருக்க, வாங்கடா சந்தோஷமா.
தம்பி இங்கே திரும்படா, நல்லா உள்ளே போ.
அன்பு தம்பி வடக்கு ஒரு அக்கா நான் பரிசு வாங்குறது வீடு வாங்கடா.
சரி ஓகே.
இந்த மைக் செட்டுக்காரருக்கு போடுது. Mic set operator.